அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்க இது நாள் வரையிலும் படாத பாடுலாம் பட்டிருப்பீங்க. இனிமேல் சிங்க நடை போட போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா. அதுவும் இல்லாமல் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதனால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றம்லாம் ஏற்பட போகுது. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீங்கள் நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, இது நிறைவேறவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிக்கிட்டு இப்படி கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தெரிவித்து பாருங்கள். நீங்கள் நினச்சிக்கிட்ட அந்த ஒரு விஷயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், உங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாங்க, இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பண பலன்கள் அனைத்தும் கிடைக்க போகுது. தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 வருடங்களாக பிரிக்கப்பட்டு இந்த 60 வருடங்கள் மாறி மாறி சுழற்சியாக வந்துட்டு இருக்கு. இதில் 38வது வருடமாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அமைந்திருக்கு. இந்த பிறக்க போகும் வருடம் இந்த புத்தாண்டில் கேது, ராகு, சுக்கிரன் சஞ்சரிக்கும் இடங்களை பொறுத்து உங்களுடைய பலன்கள் கணிக்கப்பட்டிருக்கு. அதிலும் இந்த வருடத்தில் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதனால் நம்ம கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதுனா வரையிலும் கடன் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் இதுனா வரையிலும் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதுவும் தொழிலில், வியாபாரத்தில் எல்லா இடத்துலையும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க.
இனி கொஞ்சம் மாற்றம் ஏற்பட போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அது என்ன மாற்றம் அப்படின்னா, இந்த கும்பராசிக்காரங்க இதுனா வரையிலும் மோசமான ஒரு நிலையை சந்திச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதில் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட போகுது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பதவியெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சில இதில் ஏமாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செயல்படக்கூடிய ஆண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த புத்தாண்டு காரணமாக அப்பாவுடன் உடல்நிலையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய அப்பாவோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அண்ணன் தம்பி உறவிலையும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அவங்களுடைய பிரச்சனையில கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. கவனமாக இருந்து யோசித்து செயல்பட வேண்டிய ஆண்டாக தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திடுவாங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் இந்த டைமில் உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனைகளும் ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. கும்பராசிக்காரங்க இப்போ தான் கஷ்டப்படுறாங்கன்னு இல்லைங்க, 10 வருஷமாகவே கடுமையான கஷ்டத்தில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. வருமானமும் உயராமல் ஒரே மாதிரி வருமானத்தில் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வராங்க. பல கஷ்டங்களையும் அனுபவித்துட்டு வந்திருப்பாங்க இது நாள் வரையிலும். இப்போ கொஞ்சம் மாற்றம் ஏற்பட போகுது. அதீத கடனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த கஷ்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது. திருமண உறவில் இருந்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விலக போகுது. அதே டைமில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. உங்களுக்கு வேலையில் கடுமையான கஷ்டம் இது நாள் வரையிலும் நிலவி இருந்திருக்கும். இந்த டைமில் இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் சம்பள உயர்வு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எந்த ஒரு வேலையும் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்வீங்க. முயற்சி செய்து அதில் வெற்றி பெறத்துக்கான சூழ்நிலையும் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. எந்த விஷயத்திலையும் முடிவு எடுக்க முடியாத ஒரு மோசமான சூழ்நிலை நிலவிருந்தாலும் நீங்கள் உங்களுடைய மன தைரியத்தின் மூலிமா நிச்சயமாக அந்த மோசமான முடிவுகளை கூட மாற்றி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஏன்னா நிறைய கஷ்டங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி இந்த ஆண்டும் ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் தான் இருக்கும். அதையும் நீங்கள் சரி பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு இதுக்கப்புறம் வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுக்கு நற்பலன்கள் வழங்க போகிற ஆண்டாக தான் இருக்குது. வரப்போகிற ஆண்டு இல்லைங்க, வருகின்ற குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாவே உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்க ஆரம்பிக்கும் நம்ம கும்பராசிக்காரங்களுக்கு. இனி நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ப்ரொமோஷன், சம்பள உயர்வு இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. தொடர்ந்து கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு வந்த உங்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா கொஞ்சம் மாற்றம் ஏற்பட போகுது. கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் முன்னேற போகிறீங்க. அதனால் நீங்கள் தோய்வாக இருக்கிறத விட்டுட்டு இனி நம்மளுக்கு வசந்த காலம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு நினச்சி முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் வியாபாரத்துலேயும் தொழில்லையும் உங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. சிலர்லாம் புதிதாக தொழில் தொடங்கலாம், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நீண்ட நாளாக ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. வருகின்ற மே மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் தொழில் தொடங்குனீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய மாற்றமும் நல்ல ஒரு வேலையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே டைமில் புதிய தொழிலையும் வியாபாரத்தையும் தொடங்குவதன் மூலம் லாபம் கிடைக்கும். இது நாள் வரையிலும் பிடிப்பே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க கூட இந்த ஆண்டு ஒரு பிடிப்புடன் வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்வில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆண்டு ஒரு நற்பலன்கள் நடக்க போகுது. வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. ராசிக்கு 10 மற்றும் 12ஆம் வீடுகளின் மீது குருவின் பார்வை விழுவதால், தொழில் ஸ்தானம் என்பதனால் இங்கு குருவின் பார்வை படுவதாலும் உங்கள் வாழ்க்கையே அடியோடு மாறப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த வருடம் மே 1க்கு அப்புறம் குரு பகவான் உங்கள் ராசியை 4ஆம் வீட்டில் களமிறங்குறார். 4ஆம் வீடு இருந்தாலே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றாக நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இது நாள் வரையிலும் கஷ்டப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஆண்டாக தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு உங்களுக்கு வீரன் வணங்குவது நல்லது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வாக அமையும். வீரமிகுந்த தெய்வங்களை வழங்குறது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட மனோ தைரியத்தை அதிகரிக்க, நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் போவதற்கு நிச்சயமாக நீங்கள் வீரன் தெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். அதே மாதிரி உங்களுடைய குல தெய்வத்தையும் வழிபட்டுக்கிடுவாங்க. குல தெய்வம் வழிபட்டால்தான் மற்ற அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு உதவ முடியும். அதனால் உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வீரன் தெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வாக அமையும். காவல் தெய்வங்களில் ஒன்றான வீரன் தெய்வத்தை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மனோதைரியம் அதிகரித்து நல்ல ஒரு மன குழப்பம், மன பிரச்சனை, மன போராட்டத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதே டைமில் இந்த மே மாதத்துக்கு அப்புறமாவே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு நற்பலன்கள் வழங்கக்கூடிய ஆண்டாக தான் நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.